அல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனால் தெய்வ செய்தி போவதற்கு முன்பதாக நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரமும் துதியும் கனத்தையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்ற பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய வார்த்தை ஆவியானவர் என்ன பேச நீர் திட்டம் வைத்தீரோ அந்த வார்த்தையை நீர் பேசும்படியாக அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். இதற்கு விரோதமாய் கிரியை செய்கிற சத்துரு அதனோட வல்லமைகள் முழுவதும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதனால கூட யாக்கோபை குறித்தும் யாக்கோபுடைய பிரயாணம், யாக்கோபுடைய காரியங்களை குறித்து இந்த நாள் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆபிரகாம், ஈசாக்கு, அதற்கு பிற்பாடு ஈசாக்குடைய மகனாகிய யாக்கோபை தேவன் தெரிந்தெடுத்தார். தேவனுடைய வழி நடத்தலும் தேவனுடைய தெரிந்தெடுத்தலும் ஒரு வித்தியாசமானவை. மனிதன் அறிந்து கொள்ளுகிற விதமாய், மனிதன் புரிந்து கொள்ளுகிற விதமாய் அல்ல, தேவனுடைய தெரிந்தெடுத்தல் வித்தியாசமாய் இருக்கும். அந்த யாக்கோபு என்பவன் பார்க்கும் பொழுது, அவர்கள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே அவருடைய சகோதரன் ஏசா ரெண்டு பேரும் வயிற்றுக்குள்ளாக இருக்கும் பொழுதே ரெண்டு பேரும் ஒருவரோடு ஒருவர் சண்டை பண்ணி கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது.
அதுக்கு ரெபெக்காள் அதை கொண்டு போய் ஆண்டவரிடத்தில் விசாரிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், மூத்தவன் இளையவனை அவன் சேவிப்பான் என்று சொல்லப்பட்டது. அந்த வார்த்தை ஏற்கனவே அவர் பிறப்பதற்கு முன்பதாக தேவன் தெரிந்தெடுத்தார். ஆனால் மூத்த மகனாகிய ஏசா தனக்கு கிடைத்த அந்த புத்திர சுவிகாரத்தை ஒரு கூழுக்காக விற்று போடுகிறார். அடுத்ததாக யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கிடம் தான் மூத்த பிள்ளை ஏசா என்று சொல்லி பொய்யான ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொள்ளுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை வாங்கின உடனே, இதை தெரிந்த உடனே ஏசாவுக்கு கோபம் வந்து, ஒரு நாள் என் தகப்பனுடைய மரணம் வரும், அப்பொழுது நான் யாக்கோபை கொல்வேன் என்ற மனதில் தீர்மானித்த உடனே அவருடைய தாய் தகப்பன்மார், அதாவது ரெபேக்காலும் ஈசாக்கும், நீ இனி இந்த இடத்துல இருக்க வேண்டாம், நீ லாபான், அதாவது இவருடைய யாக்கோபுடைய மாமன் வீட்டுக்கு நீ அங்கே கடந்து போ என்று சொல்லி, அதே சமயம் இந்த கானானிய ஸ்திரீகளின் பெண் எடுக்க வேண்டாம், நீ அங்கே லாபானுடைய பிள்ளையை நீ திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைக்கிறார். அப்படி அவர் பிரயாணமாய் போகிறார். இந்த யாக்கோபுக்கு வீட்டை விட்டு வெளியில போகிற பழக்கமும் கிடையாது. அவன் வீட்டுக்குள்ளாக வனசஞ்சாரியாய் ஏசா இருந்த பொழுதும் யாக்கோபு குணசாலியாய் இருந்தான். அவன் வீட்டுக்குள்ளாகவே இருந்தான், வீட்டை விட்டு எங்கும் போக மாட்டான். ஆனால் ஒரு சம்பவம், ஆண்டவர் தெரிந்து எடுத்த உடனே பாருங்க, ஒரு மனிதனை தேவன் தெரிந்து எடுக்கிறார், இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுக்கிறார். அப்பொழுது தேவன் தன்னுடைய திட்டத்துக்கு ஒரு மனிதனை உருவாக்கும் பொழுது தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தேவன் சில வேளையில ஒவ்வொருவரையும் வித்தியாச வித்தியாசமாய் கொண்டு செல்வார். நமக்கு தெரியும், கழுகு தன் அழகான ஒரு கூட்டை கட்டி அது மேல் முட்டையிட்டு அதில் குஞ்சு பிரித்து அது வளர்ந்த உடனே முதலாவது இருந்த அந்த ஃபெதர்ஸ், அந்த ரெக்கைகள் அந்த மேலே போட்டிருக்கிறனால ஸ்மூத்தாக இருக்கும் அந்த கூண்டுக்குள்ளாக, அதையெல்லாம் எடுத்து விடும். அந்த குஞ்சுகள் கொஞ்சம் வளர ஆரம்பித்த உடனே அதற்கு பிற்பாடு பார்க்கும்போது அதுக்கு எடுத்தோடனே அந்த குச்சிகள் தான் இருக்கும், அதையும் பிரித்து போட்டுவிடும். அதெல்லாம் குத்த ஆரம்பிக்கும். இப்போது அந்த கழுகு குஞ்சுகள் பறக்காமலே இருக்கும், தாயோடைய அரவணைப்பிலே இருக்கும், தாய் கொண்டது உணவு தரும், அங்கேயே இருந்து கொண்டு இருக்கும். அதுக்கு வெளியில் பறக்க வேண்டும் விருப்பம் என்று இல்லை, ஏன்னா இது நல்ல சேஃபர் ஜோன், அப்படி இருந்து விடலாம் என்று சொல்லி நினைக்கும் பொழுது அந்த கூட்டை முழுவதுமாக கிளைத்து அந்த கழுகு குஞ்சை எடுத்து வானத்தில் கொண்டு போய் அப்படியே கீழே போட்டு விடும். அதுக்கு பறக்க தெரியாது. அப்போ கொஞ்சம் பயந்து பயந்து கீழே விழுகும் பொழுது அந்த கழுகு அப்படியே சுமந்து அதை தூக்கி கொள்ளும். இப்படியே ரெண்டு முறை செய்த உடனே அடுத்தது அந்த கழுகு குஞ்சு தானாக பறக்க ஆரம்பித்து விடும். ரெக்கைகளை அடிக்க ஆரம்பிக்கும் போது பறக்க ஆரம்பித்து விடும். அதற்கு பிற்பாடு அது பறந்து தன்னுடைய இரையை தேடி தன்னுடைய காரியத்தை அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இப்படித்தான் தேவன் ஒரு பிள்ளையை தெரிந்தெடுத்தால், தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்தால், தேவன் ஒரு ஊழியத்துக்கு என்று தேர்ந்தெடுத்தால், தேவன் தன் திட்டத்தின்படி செய்யும் பொழுது அவர் சில வேளையில் கூட்டை கலைப்பார், அதை பிரிப்பார். ஏனென்றால் நாம் எதையும் சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை அல்ல.
அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் கிறிஸ்தவ வாழ்க்கையில வளர முடியாது. ஒருவேளை சபைகள் கூடி வரலாம், நாம் ஜெபிக்கலாம், ஆராதனை பண்ணலாம், அந்த ஆராதனை நிற்கலாம், அதெல்லாம் நல்லதுதான், சோத்திரம். ஆனால் அந்த வாழ்க்கையை வைத்துக்கொண்டு நம்முடைய ஆண்டவருடைய திட்டத்தின்படி பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது. தனிப்பட்ட ஒரு மனிதனோட வாழ்க்கையில தேவனோடு கூட உள்ள உறவு, இயேசுவோடு கூட உள்ள ஐக்கியம், இந்த ஐக்கியங்கள் தான் நம்மை பலப்படுத்த முடியும். ஆனால் நமக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு சப்போர்ட் தேவையா இருக்கிறது, ஒரு ஜெப உதவி தேவையா இருக்கிறது. அதே போல நாம் கூடி ஜெபிக்கும் பொழுது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகிறதாய் இருக்கிறது. அதே போல அந்த ஐக்கியங்கள் நாம் பலப்படுகிறோம், இதெல்லாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் நம் தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு, அந்த பலன்தான் ஒரு மனிதனை பூரணப்படுத்துகிறது, அதை முழுமை ஆக்குகிறது. தேவன் தன்னுடைய காரியங்களை சொல்லுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் இந்த காரியத்தை தான் தேவன் பயன்படுத்துகிறார். அதனால் சில வேளை அந்த கூட்டை பிரிப்பதை போல அழகாக தாய் தகப்பனோடு வாழ்ந்த அதே பிள்ளை பார்க்கும் பொழுது இப்பொழுது வனாந்திரத்தில் போய்விட்டார். அந்த வனாந்திரத்தில் போகும் பொழுது அந்த ராத்திரி வரைக்கும் நம்ம கணக்கில் பார்த்தா நல்லா வீட்டில் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன். ஈசாக்கு நல்ல வசதியான வாழ்க்கையில் இருந்தார், செல்வ செழிப்புள்ளவனாய் இருந்தான். ராஜாவுக்கு மேலாக அவன் வளர்ந்த அவ்வளோ பெரிய வாழ்க்கை. நம்ம சொன்னால் நல்ல ஏசி ரூமில் நல்லா குழு குழு அறையில் தகப்பனோட தாயோட இருந்து நேர நேரத்துக்கு சாப்பிட்டு நன்றாக வாழ்ந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே தேவன் அவனை செப்பரேட்டாக பிரிக்கிறார், வனாந்திரத்துக்கு கொண்டு செல்லுகிறார். அதாவது அந்த பாலைவனத்தில் அவன் கடந்து போகிறான். அந்த வெயிலோட களைப்பு நடந்து போனதுனால் சாயங்கால வேலை ஆன உடனே அந்த சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பித்தது. இப்பொழுது அவனுக்கு தூக்க கலக்கம் வந்தது. அதனால் அவன் என்ன செய்கிறான், ஒரு கல்லை எடுத்து தலைக்கு வைத்து பாருங்க, இங்கே இருக்கும்போது எப்படி நடந்திருப்பான், நல்ல ஃபோம் பெட்டாக இருந்திருக்கலாம், நல்ல பில்லோ இருந்திருக்கலாம், எல்லாமே நல்ல வசதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது பார்க்குறப்போ வனாந்திரம், ஒரு வனாந்திரம் தொடங்குகிறது. அந்த இடத்துல ஒரு கல்லை தலைக்கு வைத்து கொண்டு அவன் நித்திரை செய்கிறான். ஒரு கேள்வி அநேகருடைய வாழ்க்கை இப்படிதான் வரும். ஐயோ, நான் போகிறேன், அந்த இடம் எப்படி இருக்கும், அங்கே எனக்கு என்ன நடக்கும், என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எப்படி இருக்க போகிறேன், ஆண்டவரை நம்பி வந்தேன், இப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு வனாந்திரம் தொடங்கி விட்டதே, என் வாழ்க்கை வெறுமையாகி விட்டதே, நான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டேனே, பல கேள்விகள் உண்டு. ஐயோ, நான் கோலும் தடியுமாக தான் நான் போகிறேன், இனி என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்லி பல கேள்விகளோடு தான் யாக்கோபு கடந்து போகிறான். அதே போலதான் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உன் வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவினை ஏற்றுக்கொண்டு இயேசுக்கு சொந்த பிள்ளையாக வாழ்ந்து இயேசுவோட வழிகள் நடக்கும் பொழுது சில வேளைகளிலே இழப்புகளும் நஷ்டங்களும் நம் வாழ்க்கையில உண்டாகும். அநேகர் கேட்பா, இயேசுவிடம் போனையே, இயேசுவை ஏற்றுக்கொண்டாயே, உன் வாழ்க்கையில் ஏன் உனக்கு இப்படி நடந்தது, எதற்காக இப்படி நடந்தது? அநேகர் கேட்கிற கேள்வி இதுதான். இயேசுவிட நம்பி போனா இப்படிதான் உன்னை நடத்துவாரா? இன்னொன்று, அவர் மற்றவர்கள் சொல்லும் பொழுது கூட பரவாயில்லை, சபையில சேர்ந்தவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை சொல்வார்கள், இயேசு இப்படி இருந்தா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்காது, இப்படி ஒரு வனாந்தரம் இருக்காது, இப்படி ஒரு வாழ்க்கை வெறுமை ஆகாது, இப்படி ஒரு இழப்பு உண்டாகாது, இப்படி ஒரு நஷ்டம் உண்டாகாது என்று பலர் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்தெடுத்தேன், நான் உன்னை உலகத்திலிருந்து வேறு பிரித்தெடுத்தேன், என்னோட சித்தத்துக்கு உன்னை நடத்த போகிறேன். அப்படிதான் யாக்கோபு ஒரு கல்லின் மீது தலை வைத்து தூங்குகிறான். சொப்பனத்தில் தேவன் அவனோடு கூட இடைபடுகிறார். அதை தான் இந்த நேரத்தில் நாம் வாசித்தோம். அந்த சொப்பனத்தில் அங்கு ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறதை அவன் பார்க்கிறான். அந்த ஏணி பூமியிலிருந்து வானத்துக்கு பரலோகத்தை தொடுவதாய் இருந்தது. அதிலே தூதர் ஏறுவதும் இறங்குவதையும் அவன் பார்க்கிறான். அவன் பார்த்துவிட்டு அவன் சொல்லுகிறான், இந்த இடத்துல அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். அந்த ஏணியின் உச்சியிலே தேவன் அவனுக்கு வெளிப்படுத்துகிறார், நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், நீ இப்பொழுது படுத்திருக்கிற இந்த பூமியை நான் உன் சந்ததிக்கு கொடுப்பேன். ஆமென். என் வாழ்க்கையே என்னான் கேள்விக்குறியாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் என் சந்ததியை அறிந்து வைத்திருக்கிறார். என் சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். என் சந்ததிக்கு என் மூலமாக தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அதிகம். உன் சந்ததிக்கு இந்த பூமியை, நீ இருக்கிற இடம், நீ படுத்துக்கொண்ட இருக்கிற இடத்தை நான் உனக்கு கொடுப்பேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நான் இளைஞனுமாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்படின்னா நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும், நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொரு நீதிமான்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தில் 4, 5, 6 வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றார், ஒருவன் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொண்டால் 1000 தலைமுறை வரைக்கும் நான் இரக்கம் காண்பிக்கிற தேவனாய் இருப்பேன். அப்படிதான் தேவ பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை தேவன் தெரிந்தெடுத்தார். ஊர் என்ற பட்டணத்தில் அவரை வேர் பிடிக்கிறார். அந்த இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு நீ கடந்து வா, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லுகிறார். வனாந்திரம் தான்.
வழியில ஒண்ணு புரியாததுதான், தெரியாததுதான், ஆனால் அழைத்தவர் கர்த்தர், அவரே நம்மை நடத்துவார். ஆண்டவருடைய பிள்ளைகளை தேவனே வழி நடத்துவார். உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை சிறுமைப்படுத்தி கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்கு நம்மை விலக்கி காத்து, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை காண்பிக்கும்படி உன் இருதயம் எப்படியாப்பட்டது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் தேவன் அதை நம்மை உணர்த்துகிறார். நம்முடைய பார்வையில் அநேக காரியங்கள் உண்டு. மனிதனுடைய பார்வையில நல்லவராக வாழ்வது ரொம்ப சுலபம். தேவனுடைய பார்வையில உண்மையும் உத்தமம் உள்ளவனாய், உண்மையுள்ள ஊழியக்காரனாய், உண்மையுள்ள தேவனுடைய பிள்ளையாய், தேவனுடைய பார்வையில நீதிமானாய் இருந்தால், ஆமென். அதுதான் முக்கியம். தேவன் தான் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறவர். அவருடைய பார்வையில தான் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்ல சிறுமைப்படுத்தி. ஏன்னா என்னை குறித்து எனக்கு தெரியும், நல்ல வாழ்க்கை இருக்கிற காலங்களில் என்னோட வாழ்க்கையில சேஃபாக இருக்கும் பொழுது ஆண்டவரை தேடுவது ரொம்ப சுலபம், ஜெபம் பண்ணுவது ரொம்ப சுலபம், எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுவது சுலபம். ஆனால் எல்லாவற்றையும் இழந்த பிற்பாடும் ஒன்றுமில்லாமல் நிர்கதியாய் நின்ற பொழுதும், ஒருவேளை யோபுவை போல எல்லாவற்றையும் இழந்து சரீரத்தில் சுகவீனமும் வந்து இருக்கும் பொழுது கர்த்தரை பார்த்து அவர் சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். அதுதான் பலன் அவருக்கு. அந்த சூழலை துதிக்கும் போது தான் பலன். இக்கட்டு நேரத்தில் தேவனை துதிக்கும் பொழுது பலன். அதை விட்டு நிறைய கேள்வி ஆண்டவர்கிட்ட, ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி வந்துச்சு, நான் உங்களை ஏற்றுக்கொண்டு தானே வந்தேன், நான் ரட்சிக்கப்பட்டு தானே வந்தேன், என்னோட குடும்பத்தெல்லாம் நான் விட்டுட்டு வந்தேனே, என் இனத்தையெல்லாம் நான் விட்டுட்டு வந்தேனே, என் ஜனத்தையெல்லாம் விட்டுட்டு வந்தேனே, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்து இயேசுவோட வழிகள் நடந்தேன், ஆனால் எனக்கு ஏப்பா இவ்வளோ பிரச்சனை, எனக்கு எதற்கப்பா இவ்வளோ போராட்டம்? தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவாகிய நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்ததினால் நாமும் ஜெயிப்போம். அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். உலகம் உபத்திரப்பட்ட உலகத்தில் தான் வாழப்போகிறோம், வித்தியாசமான உலகத்தில் போல. ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நாம் இருந்த அதே பூமியில தான் இருக்க போகிறோம், அதே மனிதர்களை தான் சந்திக்க போகிறோம். ஆரம்ப நாட்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே நான் வேலை ஸ்தலத்தில் இருந்தேன். அப்போ வேலையில் செய்யும் பொழுது என்னுடைய டேபிளில் பைபிள் வசனங்களெல்லாம் நான் போட்டு வைத்திருப்பேன், பல காரியங்களெல்லாம் செய்திருப்பேன். அது வரைக்கும் என்னோட வாழ்க்கை வித்தியாசமாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு என் வாழ்க்கை முற்றிலும் மாற்றப்பட்டது. என்னை பார்த்து சொன்னார், இதெல்லாம் எத்தனை நாள் நிற்க போகுது, கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும், இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வேஷம் என்று சொல்லி பல காரியங்களை எல்லாம் அநேகர் என் காது கேட்கவே சொன்னார்கள்.
ஆனால் அவர்களுக்கு நான் எந்த பதிலையும் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என் கடந்த கால வாழ்க்கையை நேருக்கு நேராக பார்த்தவர்கள் அவர். அப்போ என் தேவன் என்னை மாற்றி இருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், மறுபடியும் பிறவாவிட்டால். அது மறுபடியும் பிறந்த ஒரு அனுபவம். அதே இடத்துல தான் வேலை செய்தேன். கொஞ்ச நாள் வரைக்கும் பார்த்தார்கள், பரவாயில்ல ஆண்டவருக்குள்ளாக நிற்கிறார்களே. என்னோட அதிகாரி வந்து சொன்னார், உங்ககிட்ட ஏதோ ஒரு will power இருப்பதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார் அவர். நான் எந்த வில் பவரும் கிடையாது, இயேசு கிறிஸ்து என்ற will power. அவர் என்னை மாற்றுகிறவர், என் உள்ளங்களை மாற்றுகிறவர், என் எண்ணங்களை மாற்றுகிறவர், என் சிந்தனைகளை மாற்றுகிறவர், என் பார்வையை மாற்றுகிறவர், பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பலன் கொடுக்கிறவர். அதே கொஞ்ச காலம் ஆன பிற்பாடு என் வழிகளெல்லாம் நன்றாக உண்மையாக நடக்க ஆரம்பித்தோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றார், ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே தேவன் தன்னுடைய வேலைக்கு என்னை வேர் பிரித்து எடுத்தார். அதற்கு பிற்பாடு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய நான் கடந்து வந்தேன். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். இத்தனை ஆண்டுகளும் தேவன் நடத்தி கொண்டு வந்தார். அதே தான் இங்கே நடக்கிறது. யாக்கோபை பார்க்கும் பொழுது தனிமைப்படுத்தப்பட்டு இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான். அப்போதான் ஆண்டவர் சொல்றார், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஒருவேளை எனக்கே வழி இல்லை, இனி எனக்கு ஒரு குடும்பமா, எனக்கு ஒரு பிள்ளையா, நான் அவர்களை எப்படி நான் நடத்துவேன், இனி அவரை நான் எப்படி நடத்தப் போகிறேன் நினைத்து கொண்டு இருக்கிறாயா? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆமென். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை நான் பெருகவே நான் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன். அது மாத்திரமல்ல, அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்துட்டார். உன்னை மட்டும் இல்லப்பா, உன் சந்ததி பூமியின் தூளை போல பெருகுவார்கள். நாம் நினைக்கிறோம் நம் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பிதாக்களுக்கு மேன்மை. ஆமென். அவர்களை பார்க்கிறோம், நான் 3 தலைமுறை, 4 தலைமுறை, அப்படி 5 தலைமுறை இவன் என்று அந்த தலைமுறைகளை காண செய்கிற தேவன். ஆமென். அதை தான் யோசேப்போட வாழ்க்கையிலே 4 தலைமுறை பிள்ளைகளை அவன் பார்த்தான். பூரண வயதுள்ளவனாய் மரித்தான் என்று சொல்லி பரிசுத்த பைபிள் சொல்லுகிறது. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் போராட்டம். போராட்டம் என்பது எப்போதும் அல்ல, குறிப்பிட்ட நாட்கள் தான். அவர் என்னை சோதித்த பின்னோ நான் பசும்பொன்னாய் விளங்குவேன். கர்த்தர் சோதிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
நாம பாவம் செய்து சோதிப்பது அல்ல, அது சோதனைக்காரன். ஆனால் ஒரு மனிதனை கர்த்தர் சோதிக்கிறார் என்று சொன்னால், அவர் சோதித்த பின்னோ நான் பசும் பொன்னாய் விளங்குவேன். அதுதான் யோபோட வாழ்க்கையில ஆண்டவரை ஒரு வார்த்தையினால் கூட தூசிக்கவே இல்லை, ஒரு வார்த்தையில கூட முறுமுறுக்கவும் இல்லை. எல்லாவற்றுக்காக ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பித்தார். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கர்த்தர், என்னை உருவாக்கினவர் கர்த்தர். நான் துயரங்களின் துன்பங்களிலே வழியிலே நான் கடந்து வந்தாலும் கர்த்தரே என்னை சுமந்து கொண்டு செல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. அதனால் நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை ஆசீர்வதிக்கும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஆமென். எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். எவ்வளோ பெரிய வாக்கு தத்துவம் நமக்கு தெரிவதே கிடையாது. ஆண்டவர் கூட இருக்கிறாரா, என்னை நடத்துகிறாரா? அப்படின்னால் ஏன் எனக்கு சிறுமை, ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் எனக்கு இந்த பலவீனம்? என் அன்பு பிள்ளையே, உன் பலவீனங்களை இன்றைக்கு கர்த்தர் மாற்றப் போகிறார். முறுமுறுத்து கொண்டே இருக்கிறியா? நான் என்ன பெரிய தப்பா பண்ணிட்டேன்? நான் அவர்களோட என்ன பாவியா? யாரையும் கம்பேர் பண்ண வேண்டாம். என்னை தேவன் விசேஷித்த விதமாய் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். என்னை உருவாக்கின விதம் வேற, என்னை தெரிந்தெடுத்த விதம் வேற. என்னை போல ஒரு மனிதனையும் தேவன் பூமியிலே உருவாக்கவில்லை. வித்தியாச வித்தியாசமாய் உண்டாக்கி இருக்கிறார். நமக்குள்ள வைத்திருக்கிற வல்லமைகள் வேற, வரங்கள் வேற, கிருபைகள் வேற, தாலந்துகள் வேற. தேவனுடைய பார்வையிலே நீ நின்று கொண்டு இருக்கிறாய். ஆமென். ஆனால் தேவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. தலையிலிருந்து ஒரு முடி கூட தேவ அனுமதி இல்லாமல் கீழே விழுகாது. அடுத்த நாள் காலையில் எழுந்துரா, மெய்யாகவே தேவன் இங்கே இருக்கிறார். அது வரைக்கும் அந்த இடத்தோட பேர் லூஸ். இப்பொழுது அதுக்கு ஒரு பேரை அவன் வைக்கிறான், பெத்தேல். இது தேவனுடைய வீடு. அந்த கல்லை நிறுத்தி அவன் அந்த இடத்துல ஒரு பொருத்தனையை பண்ணுகிறான். ஆண்டவரே, நான் போகிற இடத்துல எனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரம் கிடைச்சா போதும். பாருங்க ஒரு நிலைமை. அதுக்கு முன்னால் அவன் வாழ்க்கையில உல்லாசம், சந்தோஷம், மகிழ்ச்சி, தாய் தகப்பனுடைய அரவணைப்பு எல்லாம் கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. ஆனால் தேவன் அதை அப்படியே மாற்றி விட்டார். இப்போ சாப்பாடு கிடைச்சா போதும், நல்ல ஒரு வஸ்திரம் கிடைச்சா போதும், ஐயோ என்று சொல்லி ஆண்டவரத்துல பொருத்தனை பண்ண அன்னை அப்படியே தங்க வச்சு என்னை திரும்பி எங்களோட தகப்பன் வீட்டுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு கொடுக்கும் வருமானத்தில் எல்லாம் நான் தசமபாகம் தருகிறேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டான். ஆமென். என்னை என் தகப்பன் வீட்டுக்கு, அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார்.
22வது வசனத்தில், நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணி கொண்டான். ஆமென். பாருங்க, ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனை, நெருக்கத்தின் நேரத்தில் ஒரு பொருத்தனை. நம்ம பொருத்தனை அநேக வர்றது இப்போல்லாம் பொருத்தனை பண்ணுவதே கிடையாது. ஒரு சிலர் அதிகமாய் பொருத்தனை பண்ணிக்கொள்வார்கள். இக்கட்டான நேரத்தில் ஏன் பொருத்தனை பண்ண வேண்டும்? நான் இப்பொழுது இருக்கிற நிலைமை பார்க்கிறப்போ என் வாழ்க்கை ஒன்றுமில்லை, சூன்யமாய் ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. எனக்கு வஸ்திரம் உணவு கிடைச்சாலே போதும். இப்படிதான் நம்ம ஆண்டவரிடத்துல வந்தோம். ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் இருந்தோம். இன்றைக்கு தேவன் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார், நன்மை கொடுத்திருக்கிறார். எல்லா தெய்வ பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். வரும்பொழுது ஒன்றுமில்லாமல் தான் வந்தோம், வெறுமையாகத்தான் வந்தோம். கோலும் தடியுமாக வந்ததை யாக்கோபை போல கூட வந்திருக்கலாம், ஒருவேளை இழந்து கூட வந்திருக்கலாம். எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியோடு நீ வந்திருந்தாலும் சரி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். அவரோடு கூட நீ பொருத்தனை பண்ணிக்கொள். தேவன் உன்னை ஆசீர்வதிக்க, உன்னை மாத்திரமல்ல உன் சந்ததியும் தேவன் ஆசீர்வதிக்க செய்கிறவர். ஏனென்றால் இந்த பூமியில வாழ்வதற்காக மாத்திரமல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அவன் அப்படிதான் வருகிறான், வெறுமையாக தான் வருகிறான். உடைத்து விட்டார், உருவாக்குவார். ஆமென். உடைக்காமல் ஒரு பொருளை உருவாக்க முடியாது. எரேமியா தீர்க்கதரிசியிடம் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ குயவன் வீட்டுக்கு நேரா போ, அங்கு செய்கிற காரியத்தை நீ பார். அந்த குயவன் ஒரு மண் பானையை வனைகிறான். அதை வளைந்த உடனே அவனுடைய பார்வையில் அது சரியில்லை, உடனே அதை உடைத்து விடுகிறான், வேறு ஒரு பாத்திரத்தை உருவாக்குகிறான். அந்த குயவன் செய்ததை போல என் மேலும் உன்மேலும் செய்வதற்கு கர்த்தருக்கு அதிகாரம் இல்லையோ? குயவன் கையிலே இருக்கிற களிமண் நீயும் நாங்களும். நீங்கள் அதுதான் ஆண்டு சொல்றார், அவர் சித்தப்படியே என்னை நடத்துகிறார். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே செய்யப்படுவதாக, என் வாழ்க்கையிலும் செய்யப்படுவதாக. ஆமென். அதுதான் இயேசு கல்வாரி சிலுவையில் சொல்றார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் ஆண்டவரே என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே. தேவ சித்தம் தான் என்னோட வாழ்க்கை நடக்கணும். என்னை குறித்து தேவன் முன் குறித்தவைகளை, என்னை குறித்து வைத்திருக்கிற தேவ திட்டங்களை நான் முழுவதையும் செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அதனால்தான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன். யாக்கோபு என்று பெயருக்கு அர்த்தம் எத்தன், ஏமாற்றுகிறவன். தன் அண்ணனிடத்தில் ஏமாத்தி வஞ்சித்து புத்திர சுவிகாரத்தை பெற்றான். தகப்பனிடத்துல பொய் சொல்லி ஏசா என்று சொல்லி பொய்ய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் அல்ல, ஆனால் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னால், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன் ஆய் இருக்கிறேன். யாக்கோபு அந்த சந்ததியில் தேவன் கொண்டு வந்தார். நமக்கு சில வேளை புரியாது, ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறார், எதற்காக இப்படி நடக்கிறது, சில காரியங்களை நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அதற்கு பின்பாதாக எகிப்து தேசத்திலிருந்து அந்த பார்வோனிடத்தில் சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், என் சேஷ்ட புத்திரனாக யாக்கோபை நீ விடுவிக்காவிட்டால். பாருங்க எப்படி சேஷ்ட புத்திரனாய் மாறிவிட்டார். மூத்த பிள்ளையோட அதிகாரத்தை தேவனே அவனுக்கு கொடுத்தார். கூழுக்காக சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசா அதற்கு பின்பு தேடியும் அவள் காணாமல் போனான். சில காரியங்கள் நமக்கு புரியாது, சிலதை உதாசீனப்படுத்தி விடுகிறோம். அதனாலதான் ஆண்டவர் தள்ளப்பட்ட கல்லை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறார். ஆண்டவரோட வழிகளில் நடக்க ஆரம்பித்தான். யாக்கோபை என் சேஷ்ட புத்திரன் என்று கர்த்தரே ஆண்டவர் கொடுக்கிறார். அவனுடைய பெயரை மாற்றுகிறார், இஸ்ரவேல் என்று மாற்றுகிறார். அதுதான் இன்றைக்கு இருக்கிற தேசம். அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு விரோதமாக எத்தனை பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேர்களும் தோல்வி அடையும்படிக்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1 வாசிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் கிடையாது, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் கிடையாது என்று சொல்லி எண்ணாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 23 சொல்லி இருக்கிறார். நம்முடைய தேவன் பயங்கர பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். நம்மோடு கூட இருந்து அவர் நடத்துவார். ஒருவேளை உன் வாழ்க்கையில் சில சிறுமைகள், சில பிரச்சனை வந்தால் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறாயோ, ஒருவேளை வெறுமையா இருந்தாலும் சரி, சோத்திரம் பண்ணு, ஆண்டவரே இந்த வழிகளை என்னை நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை ஆசீர்வதிக்கிறவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஒரு நாள் நிச்சயமாக இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் நமக்கு திரும்ப கொடுத்து 2 பரிவாரங்களுடன் லாபான் வீட்டிலிருந்து வருகிறான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்படியாப்பட்ட தேவன். ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் என்பது பிரிக்க முடியாது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் இயேசுவை தேட வேண்டாம். இயேசுவை தேடினால் ஆசீர்வாதம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி மத்தேயு எழுதுகிற சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33 ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, யாக்கோபை ஆசீர்வதித்தார் அல்லவா, உன்னை ஆசீர்வதிப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமே படாத. இப்படி இருக்கிற சூழ்நிலையை வைத்து இனி என்ன செய்ய போறோம் என்று கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் அதே போல தான் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இன்னும் பெரிய சந்ததியாக உன்னை மாத்திரமல்ல உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார். நம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? இரக்கமுள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இதனால் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறுமை வந்து விட்டது ஆண்டவரே, ஏதோ ஒரு குறைவு வந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து இயேசுவோட பிள்ளையா உடன்படிக்கைக்குள்ளே வந்துட்டோம். பல கேள்விகள் ஆண்டவரே கேட்கிறார், ஏன் இப்படி எனக்கு வந்தது, ஏன் எனக்கு சிறுமை?
என்று ஆண்டவரே கேட்காதபடிக்கு தேவன் என் வாழ்க்கையில் அனுமதி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கிலிருந்து என் வாழ்க்கை மாறப்போகிறது. ஏனென்றால் தேவன் என்னை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, என் சந்ததியும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். என் சந்ததி சந்ததியாய் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அதற்காகத்தான் எனக்கு இந்த வழி நடத்துகிறார். ஆனால் எல்லாவற்றுக்காகவும் தேவனை துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். யாக்கோபை எப்படி 2 பரிவாரங்களோட ஆசீர்வதித்து அவர் தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வந்தீரோ, அதே போல என் பிள்ளைகள், இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில ஆண்டவரே சப்பா உம் ராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலக நன்மைகளையும் பெற்று சிறுமைப்படாமல் ஆண்டவர் எல்லா பலவீனிலிருந்து நீங்கி ஆண்டவர் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கிருபை தாரும். ஆண்டவருடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களுடைய நோக்கம் பரலோகம் என்பதை எப்பொழுது எங்கள் சிந்தனையில் வைத்துக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகத்துக்காக மாத்திரம் நாங்கள் கிறிஸ்துவை தேடுகளாய் இல்லாதபடிக்கு நித்திய ஜீவன் வரை போவதற்காக இயேசுவை தேடக்கூடிய இருதயங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். சமாதானம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். இது நாள் வரைக்கும் இருந்த பொருளாதார பற்றாக்குறை தடைகள் எல்லாம் நீங்கி ஆண்டவருடைய களஞ்சியங்கள் நிரம்பட்டும். ஆண்டவரே சகல நன்மையால் நிரப்பும். பிரியமான என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாய் இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவோட ஊழியக்காரர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். சகல துதி கன மகிமை எல்லாம் என் இயேசு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.